கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராகிய பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் கூறுகின்றார், தற்கால உலகின் மிகப்பெரிய பாவம் கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாக வாழாதது. ஆம் அன்பு நேயர்களே, கிறிஸ்தவன் வாழ வேண்டிய முறையை எமது புனிதர் ஜோசப் வாஸ் அடிகளார் அன்றைய நாளில் நன்கு உணர்ந்திருந்தார். இந்தியாவில் பிறந்தாலும் தமது அழைப்பை சரியான முறையில் புரிந்து கொண்டதனால் கிறிஸ்துவுக்காக மரிக்க வேண்டும் என்ற நோக்கோடு இலங்கை மண்ணில் காலடி எடுத்து வைக்கிறார். இந்த புனிதனின் வரலாற்றை இன்னும் சற்று அலசி ஆராய்வோம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு முறை விசுவாசத் தெளிவு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றும் நாங்கள் கடந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக புனித ஜோசப் வாஸ் அடிகளாரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி ஆராய இருக்கின்றோம். இன்றும் கூட எமது கலையகத்தில் இணைந்திருக்கின்றார் அமலமரி தியாகிகள் சபையை சார்ந்த ரெஜினோல் லூஷன் அடிகளார். வணக்கம் தந்தை அவர்களே.
வணக்கம் லெனார்ட்.
ஆம் தந்தை அவர்களே, கடந்த நிகழ்வில் நான் கடைசி கேள்வியாக உங்களிடம் கேட்டிருந்தேன். ஜோசப் வாஸ் அடிகளார் இந்த மண்ணில் காலடி எடுத்து வைத்த பொழுது இந்த மண்ணில் எமது நாட்டில் சூழ்நிலை எவ்வாறு இருந்தது என்று. இன்றைய நாளிலே நான் உங்களிடம் இவ்வாறான ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன். அதாவது வடமாகாணம் என்று நாங்கள் சொல்லும் பொழுது பொதுவாக இலங்கை நாட்டிலே தமிழர்கள் அதிகமாக வாழ்கின்ற ஒரு பகுதி, அது எல்லோருக்கும் தெரியும். இவ்வாறான ஒரு நிலையிலே தான் அன்றைய இலங்கையும் இருந்தது. பொதுவாக வட பகுதியிலே அதிகமாக தமிழர்கள் வாழ்ந்த பகுதி. எமது புனிதர் முதலாவதாக இலங்கைக்கு வந்த பொழுது இந்த பகுதியில்தான் காலடி எடுத்து வைக்கின்றார். இது ஒரு தற்செயலான செயலா அல்லது ஏதாவது நோக்கம் அல்லது பின்னணி இதற்கு காரணமாக இருந்ததா?
ஆம், நான் உங்களுக்கு சொன்னேன் கடந்த நிகழ்ச்சியிலே அவர் எந்த விதமாக தன்னை ஆயத்தம் செய்தார் இலங்கைக்கு வருவதற்கு என்று. என்ன, அவர் திரும்பவும் கோவை நகர் சென்று ஒரு துறவர குருவாக மலர்ந்ததின் பிற்பாடுதான் அவர் திரும்பவும் கனரா என்ற இடத்திற்கு வருகின்றார்.
ஆம்,
ஏனென்றால் கனரா இட என்ற இடத்திலிருந்து இலங்கை செல்வது இலகு. ஆக இப்படியாக வந்த பொழுது இவர் டிராவன்கோ என்ற இடத்திற்கு போய் ஜேசு சபை குருக்களோடு இந்த விடயத்தை பற்றி பரிமாறிக்கொள்ளுகின்றார். அப்பொழுது அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், நீங்கள் இலங்கைக்கு செல்லுவதாக இருந்தால் அது மிகவும் ஒரு கடினமான பணி. ஆகவே நீங்கள் குறவராக செல்ல வேண்டாம், குருவ குருத்துவ உடையில் செல்ல வேண்டாம். ஆகவே உங்களுடைய உடையை மாற்றி ஒரு கூலியாக இலங்கைக்கு செல்ல வேண்டும் என்று கூறுகின்றார். அப்பொழுது அவர் அறிந்திருந்தார் என்ன என்றால், இலங்கையிலே வடபகுதியிலே கத்தோலிக்கர்கள் நிரம்பி வாழும் ஒரு தனிப்பட்ட பகுதி ஒன்று இருக்கின்றது என்று. எனவேதான் அவர் அந்த பகுதிக்கு சென்று அந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு வருகின்றார். ஆனால் நாங்கள் பார்க்கின்றோம், இவருடைய வருகையிலே இறைவனுடைய திட்டம் குறுக்கிடுகின்றது. அதாவது இவர் கனரா என்ற இடத்திற்கு வந்து அங்கிருந்து அந்த கப்பல் வழியாக இலங்கைக்கு வர முற்பட்ட பொழுது பொதுவாக அந்த பயணம் ஒரு இரண்டு நாட்களில் வந்துவிடலாம். ஆனால் பலத்த காற்று வீசியதன் காரணமாக, கடல் கொந்தளிப்பாக இருந்ததன் காரணமாக இவர்கள் இருபது நாட்கள் அந்த கடலிலே தத்தளிக்கின்றார்கள். இவரும் இவரோடு வந்த அவருடைய குடும்ப உதவியாளராகிய திருவாளர் ஜான் என்பவரும் இவர்கள் இருவரும் தான் இங்கு வருகின்றார்கள். இப்படியாக கடலிலே இருபது நாட்கள் தத்தளித்து இந்த கப்பல் எங்கு கரை சேருகின்றது என்றால் யாழ்ப்பாணம் செல்வதற்கு பதிலாக மன்னாரில் போய் இறங்குகின்றது. அப்பொழுது மன்னாரில் இவர் அங்கு இறங்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றார். இறங்கி தரை மார்க்கமாக கால்நடையாக பூநகரி என்ற பகுதி வழியாக யாழ் செல்வதற்கு முற்படுகின்றார். அதுக்கு முன்பாக இவர்கள் கடலிலே இருபது நாட்களும் தத்தளித்து மிகவும் ஒரு விரக்தியான நிலையில், அதாவது ஒரு பலம் இல்லாத நிலையில் இருந்தமையினால் அவர்கள் தங்களை சக்திப்படுத்திக் கொள்வதற்காக மன்னார் என்ற இடத்திலே இல்லங்களை தரிசித்து பிச்சை வாங்கி அதன் வழியாக அந்த உணவுகளை அருந்தி அந்த சக்தியை தேடிக்கொள்கின்றார்கள். அந்த காலகட்டத்தில் மன்னாரிலும் கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை இவர் நன்கு புரிந்து கொள்ளுகின்றார். ஆக இப்படியாக இவர் எந்த நோக்கத்திற்காக வந்தாரோ அங்கிருந்து கால்நடையாக பூநகரி வழியாக யாழ் சென்று சில்லாலை என்ற பகுதியில் உள்ள கிறிஸ்தவர்களை தேடிச் சென்று அங்கு பணிபுரிவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் அங்கு போர்த்துகேயரால் மனமாற்றப்பட்ட கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்கர்கள் எல்லோரும் யாழ் பட்டணத்திலிருந்து ஒதுங்கிய ஒரு நிலையில் ஒளித்து ஒல்லாந்தருக்கு தெரியாமல் வாழ்ந்து வருவதை இவர் ஏற்கனவே அறிந்திருந்தார். ஆனபடியால் தான் அவர் அங்கு சென்று அந்த பணியை தொடங்குகின்றார்.
ஆம் தந்தையவர்கள், நீங்கள் இப்பொழுது கூறினீர்கள் இந்த யாழ் பகுதியிலே கத்தோலிக்கர்கள் செறிந்து வாழ்ந்த ஒரு இடம் காணப்பட்டது. அது எந்த நகரம் என்று?
சில்லாலை என்ற பகுதி.
சில்லாலை என்ற பகுதி.
ஆம்
ஆம், இப்பொழுது கூட அங்கு கத்தோலிக்கர்கள் அதிகமாக இருக்கின்றார்களா?
ஆம் இப்பொழுது நாங்கள் அதனை சின்ன ரோமை என்று அழைக்கின்றோம் என. அங்கு ஒரு தொகையான நல்ல பெரிய ஆலயம் இருக்கின்றது. தொகையான கத்தோலிக்கர்கள் அங்கு வாழுகின்றார்கள். அந்த மக்கள் எல்லோரும் கத்தோலிக்க பக்தியிலே நிரம்பியவர்களாக இருக்கின்றார்கள். இந்த கத்தோலிக்க விசுவாசத்தில் பெருமையோடு அவர்கள் வாழுகின்றார்கள். இதெல்லாம் இந்த ஜோசபாஸ் அடிகளால் ஆரம்பத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆயத்த நிலை என்று நாங்கள் சொல்லலாம்.
ஆம், வடமாகாணத்தில் யாழ் பகுதியிலே எமது புனிதரின் சேவை எவ்வாறு இடம்பெற்றது?
ஆம், இப்படியாக இவர் வந்ததின் பிற்பாடு நாங்கள் பார்க்கின்றோம் எவ்வாறு மன்னாரில் காலடி எடுத்து வைக்கின்றார் என்றால் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அதன் பிற்பாடு இவர் யாழ் நகருக்கு கால்நடையாக சென்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மட்டும் இரண்டு வருடங்கள் அங்கு பணிபுரிகின்றார். இவர் அங்கு எந்த விதமாக கத்தோலிக்கரை தேடி பிடித்தார் என்பது ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான கதை என்று சொல்லலாம். ஏனென்றால் அங்கு வாழ்ந்த கத்தோலிக்கர்கள் தங்களுடைய இல்லங்களிலே எதுவிதமான சின்னங்களையும் வைப்பதற்கு தயங்கிக் கொண்டிருந்தார்கள். சில வேளைகளில் ஒல்லாந்த துருப்புகள் தங்களுடைய இல்லங்கள் ஏகி இவர்கள் கத்தோலிக்கர் என்று தங்களை வதைக்கக்கூடும் என்ற நோக்கோடு இருந்தாலும் அவற்றை ஒழித்து வைத்திருப்பவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே ஜோசபாஸ் அடிகளுக்கு யார் யார் கத்தோலிக்க குடும்பங்கள் என்று தேடி பிடிப்பது கஷ்டமாக இருக்கின்றது. ஆக இவர் என்ன செய்கின்றார் என்றால், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில், அதாவது கத்தோலிக்கரை கண்டால் ஒல்லாந்தர்கள் கொன்று விடுவார்கள் என்ற அச்சம் இருந்தாலும் இவர் தன்னுடைய கழுத்திலே ஒரு செவமாலையையும் அதே போன்று தனது ஊழியனுடைய கழுத்திலே ஒரு செவமாலையையும் தாங்கிய வண்ணமாக இவர்கள் இருவரும் யாசகர்களாக, பிச்சை எடுப்பவர்களாக இல்லம் ஏகுகின்றார்கள். இப்படியாக இல்லம் ஏகிய பொழுது அந்த கத்தோலிக்கர்கள் தாங்கள் யார் என்பதை இவருக்கு சொல்ல மறுத்தாலும் அந்த கத்தோலிக்க அறிகுறிகள் ஒரு இல்லத்திலே இருந்ததென்றால் இவர் முதற்கண் இந்த செவமாலையின் வழியாக தான் யார் என்பதை தெளிவுபடுத்துகின்றார். இவ்வாறாக அவர்கள் கத்தோலிக்கர் என்று முற்றுமுழுதாக அறிய வந்ததன் பிற்பாடுதான் தான் ஒரு குரு என்பதை வெளிப்படுத்தி எவ்வாறு அவர்களுக்கு பணிபுரிய முடியும் என்பதை இவர் அவர்களுக்கு அறிவிக்கின்றார். இப்படியாக எத்தனையோ மக்களை ஒன்று சேர்த்து இவர் இரண்டு ஆண்டுகள் பணிபுரிந்து கொண்டிருந்த வேளையில், அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கிறிஸ்மஸ் விழாவுக்காக ஆயத்தம் செய்கின்றார்கள். எட்டு இடங்களிலே இவர் திருப்பலி வைத்து அந்த மக்களுக்கு இந்த கிறிஸ்மஸ் மகிழ்ச்சியை அவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுகின்றார். இப்படியாக அவர் மூன்று இடங்களில் திருப்பலி நடாத்தியதன் பிற்பாடு, அந்த எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கிறிஸ்மஸ் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கிறிஸ்மஸ் திருப்பலியை நடாத்தியதன் பிற்பாடு மூன்றாவது இடத்திலே திருப்பலி செலுத்தி கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒருவர் துரதிருஷ்டவசமாக ஒல்லாந்தர்களுக்கு சொல்லிவிட்டார்கள், இங்கு ஒரு குறவர் இருக்கின்றார் என்று. ஆகவே அந்த மூன்றாவது இடத்திலே திருப்பலி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த துருப்புக்கள் உள்ளிடுகின்றார்கள். அப்பொழுது அந்த மக்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், நாங்கள் இறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் எங்களுக்கு பணிபுரிய வந்திருக்கும் இந்த குறவர் ஒரே ஒருவர் இறந்துவிட்டார், எங்கள் ஒருவருக்குமே இந்த கிறிஸ்தவ ஆன்மீக கடமைகளை செய்வதற்கு வழியிராது என்று சொல்லி அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள், ஃபாதர், நீங்கள் பின்வாயிலால் எவ்வாறாவது தப்பிச் செல்லுங்கள், நாங்கள் இவர்களை பார்த்து கொள்ளுகின்றோம் என்று சொல்லி அந்த துருப்புக்கள் நீங்கள் வேண்டுமென்றால் எங்களை பிடித்து செல்லுங்கள் என்று சொல்லி அவர்களில் சரண் புகுந்து இவரை மெதுவாக பின்வாயிலால் அனுப்பிவிடுகின்றார்கள். ஜோசபாஸ் அடிகளார் அதனை விரும்பாவிட்டாலும் மக்களுடைய வலு கட்டாயத்தின் பேரில் அவர் அங்கு தள்ளப்பட்டு பின்வாயிலால் செல்லுகின்றார். ஆகவே இதில் சொல்லப்படுகின்றது என்னவென்றால், ஏறக்குறைய முன்னூறு கிறிஸ்தவர்களை அந்த ஒல்லாந்த துருப்புகள் எடுத்துச் செல்லுகின்றார்களாம். அவர்களை சிறைவாசம் வைக்கின்றார்களாம். அதிலே தொகையானவர்கள் பெண்களாக இருந்தார்களாம். ஆறு ஏழு பேர் அந்த காலகட்டத்திலே சிறையிலே கிறிஸ்துவுக்காக இறக்கின்றார்களாம். இப்படியான ஒரு துரதிருஷ்டவசமான நிலை அந்த காலகட்டத்திலே யாழ் நகரில் ஏற்படலாயிற்று. இதற்கு காரணம், இப்படியாக அவர்கள் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்து வாழுவதற்கு உரிய காரணம் என்னவென்றால் அவர்களுடைய ஆழ்ந்த விசுவாசம். யார் இதனை கொடுத்தது? நம்முடைய புனித ஜோசபாஸ் அடிகள் என்று நாங்கள் சொல்லலாம். அதனை வலுப்படுத்தினார், உறுதிப்படுத்தினார். ஆகவே அவர்கள் கிறிஸ்துவுக்காக வாழுகின்றார்கள். இவ்வாறு பின்வாயிலால் சென்ற இந்த ஜோசபாஸ் அடிகள் வன்னி பகுதியாக புத்தளம் வந்து அடைந்ததாக நாங்கள் அறிய வருகின்றோம்.
ஆம், போர்த்துகேயர் விசுவாச விதையை விதைத்தாலும் அந்த விசுவாசத்தை உறுதிப்படுத்துகின்றார் நம் புனிதர். புனிதரிடமிருந்து விசுவாசத்தை பெறுகின்ற மக்கள் அந்த விசுவாசத்தை வாழ விளைகின்றார்கள். அவரைப் போலவே கிறிஸ்துவுக்காக மரிக்கின்றார்கள். ஆம் நேயர்களே, எங்களுக்கு கூட கடமைகள் இருக்கின்றது. எமது குறவர்களை பாதுகாக்க, எமது குறவர்களுக்காக ஜெபிக்க. இதை எங்கள் வரலாற்றிலிருந்து எம் மக்களிடமிருந்தே நாம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு நல்ல விடயத்தை நீங்கள் அந்த இடத்தில் குறிப்பிட்டிருந்தீர்கள் என்று நான் நினைக்கின்றேன் தந்தை அவர்களே. ஆம் தந்தை அவர்களே, அடுத்ததாக நீங்கள் கூறினீர்கள், யாழ்ப்பாண நகரிலே தனது பணியை, அந்த விசுவாச பணியை ஏதோ ஒரு விதத்தில் முடித்துக்கொண்டு எமது புனிதர் அவர்கள் இந்த வன்னி வழியாக புத்தளம் நோக்கி வருகின்றார். அதாவது பொதுவாக எமது நாங்கள் இலங்கை நாட்டிலே போய் பார்க்கின்ற பொழுது இந்த யாழ்ப்பாணம் மற்றது இந்த வடமத்திய மாகாணம் புத்தளம் பகுதிகளிலே எமது புனிதரின் பெயர்கள், அவருடைய பெயர் கொண்ட தெருக்கள் போன்றன அதிகமாக காணப்படுவதற்கும் இது ஒரு காரணமாக இருக்கக்கூடும்.
ஆம், நிச்சயமா.
ஆம், ஆயினும் நீங்கள் கூறினீர்கள், இவர் வந்த பொழுது இந்த ராஜசிங்க மன்னனின் அழைப்பை ஏற்று பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் கண்டி அல்லது அந்த காலத்தில் கூறப்பட்ட இந்த செங்கடகலை பகுதியில் அதிகமாக வாழ்ந்து வந்ததாக.
ஆம்
எமது புனிதர் அவர்கள் எவ்வாறு கண்டிக்குள் பிரவேசிக்கின்றார்? இந்த பிரவேசம் எவ்வாறு ஏற்பட்டது?
ஆம். இவர் வன்னி பகுதியாக கொழும்பில் வந்து புத்தளத்தில் வந்து பதினெட்டு மாதங்கள் பணிபுரிந்து வருவதாக நாங்கள் அவருடைய வரலாற்றில் வாசிக்கின்றோம். இவர் புத்தள பகுதியில் பணிபுரிந்து வரும் பொழுதுதான் கண்டி ராஜ்யத்தை பற்றி அறிந்து கொள்கின்றார். ஏனென்றால் புத்தள பகுதி கண்டி ராஜ்யத்தின் நுழைவாயிலாக இருந்தது. கண்டியில் உள்ள மக்கள் வெளி இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்றால், நாட்டை வெளி வெளியிலே செல்ல வேண்டும் என்றால் இந்த புத்தள பகுதியாக இருந்த துறைமுகத்தை பாவித்ததாகவும் ஒரு கதை இருக்கின்றது, வரலாறு இருக்கின்றது. ஆகவே இந்த வியாபாரிகள், பெரும்பாலும் போர்த்துகேய வியாபாரிகள் அல்லது ஒல்லாந்த வியாபாரிகள் மலைநாட்டுக்கு சென்று இந்த வாசனை திரவியங்களை பெறுவதற்காக சென்ற பொழுது இந்த துறைமுகத்தின் வழியாக தான் சென்றார்கள். இப்படியாக இருந்த பொழுது அந்த காலத்திலே ஒரு போர்த்துகேய வியாபாரி கண்டி ராஜ்யத்திலே இரண்டாவது விமல தர்ம சூரிய மன்னன் ஆட்சி செய்து வந்த பொழுது அவருடைய அரண்மனைக்கு சென்று இந்த வாசனை திரவியங்களை பெற்று தன்னுடைய பொருட்களை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு அவர்களுடைய பொருட்களை தன்னுடைய நாட்டிற்கு எடுத்துச் செல்லும் ஒரு பிரசித்தி பெற்ற வியாபாரியாக இருக்கின்றார். அவருடைய பெயர் அந்தோனியோ சொட்டோமேயோ என்று அழைக்கப்படுபவர். அப்போ இவர் இந்த புத்தளத்திலே பணிபுரிந்து வந்த ஜோசபாஸ் அடிகளை பற்றி கேள்விப்பட்ட பொழுது மிகவும் ஆர்வத்தோடும் ஆசையோடும் அவரிடம் சொல்லுகின்றார், தந்தையவர்களே, எதற்காக நீங்கள் எங்களுடைய ராஜ்யத்திற்கு வரக்கூடாது? மன்னன் இருக்கும் அந்த கண்டி ராஜ்யத்திற்கு வந்து அங்கு சிறந்து வாழும் அந்த கிறிஸ்தவர்களையும் நீங்கள் பராமரிக்க கூடாது என்று அவருக்கு ஒரு அழைப்பு விடுக்கின்றார். அப்பொழுது அவருடைய அழைப்பை கேட்ட பொழுது எப்படியாக செல்லுவது என்று ஜோசபாஸ் அடிகள் அவரிடம் கேட்ட பொழுது அவர் என்ன சொல்லுகின்றார், நான் அரச மாளிகைக்கு அடிக்கடி செல்லுபவன், அரசனை நன்கு தெரியும், ஆகவே நான் அனுமதி பெற்று வருகின்றேன், நீங்கள் என்னோடு வாருங்கள் என்று இவரை அழைத்துச் செல்லுகின்றார். பதினெட்டு மாத பணியின் பிற்பாடு இப்பொழுது ஜோசபாஸ் அடிகள் எங்கு செல்லுகின்றார்?
கண்டி நோக்கி
கண்டியை நோக்கி பயணத்தை தொடங்குகின்றார். இப்படியாக அவரை அழைத்து கொண்டு சென்ற பொழுது இந்த அன்டோனியோ சொட்டோமேயர் என்பவர் என்ன சொல்லுகின்றார், தந்தையவர்களே, நீங்கள் இந்த வே உட குருநாகல் பகுதியில் இருக்கும் வே உட என்ற இடத்தில் நீங்கள் இருங்கள். இங்கே என்னுடைய குடும்ப அங்கத்தவர்கள், என்னுடைய மனைவி மக்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். நீங்கள் இந்த இல்லத்தில் தங்கியிருங்கள், நான் சென்று அரசனுடைய அனுமதியை பெற்று வர மட்டும் என்று. ஏனென்றால் எதற்காக வே உட என்ற இடத்தில் தங்குகின்றார் என்றால், அதுதான் அந்த குருநாகல் வழியாக செல்லும் மக்களுக்கு கண்டியின் நுழைவாயிலாக இருந்தது. மூன்று முக்கிய நுழைவாயில்களை நாங்கள் பார்க்கலாம். உதாரணமாக கொழுவு பக்கமாக இருந்து வருபவர்களுக்கு கடுகண்ணாவ என்ற பகுதி நுழைவாயிலாக இருக்கின்றது. அதே போன்று வகக்கோட்டை மாத்தளை பகுதிகளிலிருந்து வரும் மக்களுக்கு பலாப்பத்வல என்ற ஒரு நுழைவாயில் இருக்கின்றது. அதே போன்று புத்தளம் கொழும்பு பகுதியிலிருந்து இந்த புத்தள பகுதியிலிருந்து உள்நாட்டுக்கு செல்லுபவர்களுக்கு இந்த வேவுட என்ற இடம் இருக்கின்றது. ஆகவே அதுதான் நுழைவாயில். அங்கு துருப்புகள் இருப்பார்கள். அங்கு அரசனுடைய அனுமதியின்றி யாருமே செல்ல முடியாது. ஆகவே தான் இவரை அங்கு வைத்துவிட்டு இந்த அன்டோனியோ சொட்டோமேயர் அரசனிடம் சென்று இப்படியாக ஒரு குறவர் இருக்கின்றார், சிறந்த ஒரு பக்திமான், எங்களுடைய ராஜ்யத்திலும் தொகையான கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள், ஆகவே நீங்கள் ஏன் இந்த குறவர் இங்கு வந்து பணி செய்வதற்கு இடமளிக்க கூடாது என்று கேட்கின்றார். அப்பொழுது அரசன் நல்ல எண்ணத்தோடு அவரை வரும்படியாக அழைத்து வரும்படியாக கூறுகின்றார். ஆனால் என்ன நிகழ்கின்றது என்றால், துரதிருஷ்டவசமாக இவர் இந்த குறவரை கண்டி ராஜ்யத்திற்குள் அழைத்துச் செல்லும் பொழுது அரசனுடைய மாளிகை மாளிகையில் இன்னும் ஒரு வியாபாரி இருக்கின்றார். அவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். அவர் இந்த ஒல்லாந்த மதத்தை ஆரம்பத்தில் கத்தோலிக்கராக இருந்து பிறகு இந்த மதத்தை தழுவியர். ஹூகனாட் என்று நாங்கள் ஆங்கிலத்திலே சொல்லுவோம். அவர் இந்த கல்வினிசம் மதத்தை பின்பற்றியவர். ஆகவே இந்த கத்தோலிக்கர் கு குரு அங்கே வருகின்றார் என்று கேள்விப்பட்ட பொழுது இவருக்கு ஆத்திரம், இவர் ஆத்திரம் அடைகின்றார். என்ன எண்ணுகின்றார் என்றால், சில வேளைகளில் ஜோசபாஸ் அடிகள் இங்கு வந்துவிட்டால் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்ய முடியாமல் போய்விடும், தனக்கு அவர் ஒரு சவாலாக அமைந்து விடுவார் என்று சொல்லி அரசனிடம் இல்லாதது பொல்லாதது எல்லாவற்றையும் இந்த மகானை பற்றி எடுத்துச் சொல்லுகின்றார். யாரை பற்றி? இந்த ஜோசபாஸ் அடிகளாரை பற்றி.
அடிகளார்
அப்படி சொன்ன பொழுது அரசனுக்கு கொஞ்சம் அச்சம் வருகின்றது. அரசன் சில வேளைகளில் இந்த சொட்டமேயருடைய கதையை கேட்டாலும் சில வேளைகள் எப்படி இருப்பாரோ தெரியாது என்ற நோக்கோடு அச்சம் கொண்டு என்ன செய்கின்றார், வரவிடுகின்றார். வந்ததின் பிற்பாடு அவரை ஹவுஸ் அரெஸ்ட் என்று சொல்லுவார்கள், வீட்டு காவலில் வைக்கின்றார்.
வீட்டுக்காவலில்.
ஆனால் பொதுவாக அரசன் வீட்டுக்காவலில் யாரை வைக்கின்றாரோ அப்படி வைத்தவர்கள் எல்லோரும் இரண்டு வருடம் மூன்று வருடம் இருப்பார்களாம். ஆனால் இந்த ஜோசவாசும் அதோடு சேர்ந்து சொட்டமேயரை, அந்தோனி என்ற சொட்டமேயரையும் அங்கு போட்டு விட்டாராம். இவர்கள் இருவரும் இருந்த பொழுது ஐந்து ஆறு நாட்களின் பிற்பாடு அவர்களை பாதுகாத்த துருப்புக்கள் அரசனிடம் சென்று இவர்களை பற்றிய அவர்களுடைய நடை, உடை, பாவனை, போக்குகளை பற்றி சொன்ன பொழுது அவர்கள் சொல்லுகின்றார்களாம், இவர் இவர்கள் வித்தியாசமான ஒரு மனிதர்களாக இருக்கின்றார்கள். இந்த குரவர் விசேட விதமாக ஒரு பக்திமானாக இருக்கின்றார், இறை விளிமயங்கள் அவருடைய வாழ்க்கையில் தென்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம் என்றெல்லாம் அரசனிடம் சொன்ன பொழுது அரசன் சொல்லுகிறான், அப்படி என்றால் நீங்கள் வெளியில் விடுங்கள் அவர்களை, ஆனால் கண்ணுங்கருத்துமாக அவரை அவதானித்துக் கொள்ளுங்கள் என்று. இப்படியாக இந்த ஜோசப் வாஸ் அடிகளார் கண்டிராட்சியத்தில் எல்லோருடைய உள்ளத்தையும் வென்று அந்த பகுதியில் கூடிய கெதியாக அவர் அந்த பணியை செய்ய தொடங்குகின்றாராம். ஆரம்பத்திலே அந்த கண்டியை சூழ உள்ள பகுதிகள், அதன் பிற்பாடு படிப்படியாக வேறு இடங்களுக்கு பல புதுமைகளை செய்து மக்கள் அரசனுடைய உள்ளத்தை கவர்ந்து அவர் செல்ல தொடங்குகின்றார்.
ஆம், கால்நடையாக பயணம் செய்கின்றார். அரசியல் எதிரிகளை கண்ணோக்குகின்றார். எனினும் அச்சம் கொள்ளவில்லை, பயமடையவில்லை. தனது சேவையில் உறுதியாக இருக்கின்றார். கத்தோலிக்க மறையை உறுதிப்படுத்துகின்றார். இதுதான் எம் புனிதரின் வாழ்க்கை. ஆம் தந்தை அவர்களே, இவ்வாறு உறுதியான ஒரு பயணத்தை கண்டி நோக்கி மேற்கொண்ட எமது புனிதர் வாழ்விலே அவர் பல புதுமைகளை இந்த கண்டிராட்சியில் ராஜ்யத்தில் செய்ததாக வரலாறு கூறுகின்றது. இவ்வாறான ஓரிரு புதுமைகளை எமது நேயர்களுக்காக விளக்கமாக கூற முடியுமா?
ஆம், ஒரு முறை கண்டி ராஜ்யத்திலே ஜோசபாஸ் அடிகள் இருந்து கொண்டிருந்த பொழுது ஒரு பாரிய வறட்சி ஏற்படுகின்றதாம். மழை இல்லாமல் மக்கள் பெரும் கஷ்டத்திற்கு உட்படுகின்றார்களாம். அப்படியாக இருந்த பொழுது அரசன், அந்த நாட்டை ஆண்டு வந்த அரசன் என்ன சொல்லுகின்றார் என்றால், யாராவது நல்ல பக்திமான்கள் மத பெரியார்கள் இருந்தால் அவர்களை அழைத்து நாங்கள் செபிப்போம், அப்பொழுது நிச்சயமாக அவர்களுடைய செப ஏவுதலின் வழியாக நல்ல ஒரு மழை நமது நாட்டிலே பொழியப்படும் என்று எதிர்பார்க்கின்றாராம். இப்படியாக பல பேர் வந்து செபிக்கின்றார்கள், வேறு மதங்களை சார்ந்தவர்களும் வந்து செபிக்கின்றார்கள். ஆகவே எதுவிதமான சம்பவங்களும் நிகழவில்லை. ஆகவே யாரோ ஒருவர் சென்று அரசனுக்கு சொல்லுகின்றாராம், மன்னா, இதற்காக நீங்கள் இந்த பக்தி நிறைந்த குரவரை செபிக்கும்படியாக சொல்லக்கூடாது. ஆகவே உடனடியாக அரசன் ஆள் அனுப்பி ஜோசபாஸ் அடிகளாரை வர செய்து செபிக்கும்படியாக கேட்கின்றாராம். உடனடியாக அவர் முழந்தார்படியிட்டு மிகவும் உருக்கமாக பக்தியாக நீண்ட நேரமாக செவித்ததின் பிற்பாடு அவர் செவித்துக் கொண்டிருக்கும் பொழுதே பாரிய ஒரு மழை இடி முழக்கத்தோடு வருவதாக வரலாறு சொல்லுகின்றது. ஆகவே இது உடனேக்குடனே நடந்த ஒரு புதுமையாக தென்படுகின்றது இவருடைய வாழ்க்கையில். ஆகவே இதனை கண்ணுற்ற மன்னன் என்ன செய்கின்றார் என்றால், ஆச்சரியப்பட்டவராக, இவர் நிச்சயமாக ஒரு பக்திமானாக இருக்க வேண்டும், இறைவனுடைய மகனாக இருக்க வேண்டும் என்று எண்ணி அவர் அவருக்கு இடையில் இருந்த தடைகள் எல்லாவற்றையுமே களைந்து நீங்கள் வேண்டிய இடங்களுக்கு சென்று மறையை போதிக்கலாம் என்ற நிலையில் அவருக்கு ஒரு மதிப்பை கொடுக்கின்றார். ஆகவே அன்று தொட்டு இந்த புதுமையின் காரணமாக மன்னனுடைய மனதை கவர்ந்து மக்களுடைய மனங்களை கவர்ந்து இவர் ஃப்ரீயாக எத்தனையோ இடங்களுக்கு சென்று பணிபுரிவதற்கு அது வழிவகுக்கின்றது. ஆகவே இது ஒரு பாரிய புதுமை.
ஆம், இறைவன் ஒருவரை தனது பணிக்காக தெரிவு செய்யும் பொழுது அந்த மனிதரோடு கூட இருந்து வழிநடத்துகிறார் என்பது இந்த புதுமையின் வாயிலாக எமக்கு தெளிவாக இருக்கும். ஆம் தந்தை அவர்களே, இன்னொரு முக்கியமான கேள்வி, அதாவது ஜோசப் வாஸ் அடிகளை நாம் ஒரு குருவானவராக, ஒரு ஒரு அருட்தந்தையாக பார்க்கின்றோம்.
ஆம்
ஆயினும் வரலாற்றை புரட்டுகின்ற வேளையிலே அவர் ஒரு பன்முகம் கொண்ட மனிதராக, அதாவது ஒரு மருத்துவராக, ஒரு தாதியாக, ஒரு நண்பனாக பல முகம் கொண்ட சேவைகளை இந்த மண்ணிற்கு செய்திருக்கின்றார். இதை பற்றி சற்று விளக்கமாக கூற முடியுமா?
ஆம் லெனார்டு, இந்த ஜோசப் வாஸ் அடிகள் கண்டி ராஜ்யத்திலே ஏறக்குறைய பத்து ஆண்டுகள் பணிபுரிந்து வருகின்றார். இப்படியாக பத்து ஆண்டுகள் அளவு தன்னுடைய பணியை நிறைவு செய்த காலத்திலே கண்டி ராஜ்யத்திலே ஒரு பெரிய ஒரு நோய் உருவாகின்றது. அம்மை நோய் என்று நாங்கள் சொல்லுவோம், சிக்கன் பாக்ஸ் என்று நாங்கள் சொல்லுவோம். அப்போ அந்த நோய் உருவாகிய பொழுது தொகையான மக்கள் சாகின்றார்களாம். தொகையான மக்கள் சாகின்றார்கள். அது மாத்திரமல்ல, மக்கள் தங்களுடைய குடும்பத்திலோ தங்களுடைய பட்டணத்திலோ யாராவது யாருக்காவது இப்படிப்பட்ட நோய் வந்துவிட்டால் அந்த இடத்திலே இராது காடுகளை நோக்கி ஓடிச் செல்லுகின்றார்களாம். அரசன்தானும் ஓடிவிட்டாராம். அதே போன்ற ஒரு குடும்பத்திலே சில வேளைகளில் பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டு ஓடிவிட்டார்களாம், அல்லது பிள்ளைகள் பெற்றோர்களை விட்டு ஓடிவிட்டார்களாம். இப்படியாக இந்த நோய்வாய்ப்பட்டவர்கள் மாத்திரம் அந்த நகரத்திலே இருந்து கொண்டு இறந்த பொழுது அவர்களை அடக்கம் செய்வதற்கு தானும் ஒருவரும் இருக்கவில்லையாம். அந்த பிணங்களை காட்டு விலங்குகள் பட்டணத்திற்கு வந்து இழுத்து சென்று அதனை உண்டதை பல பேர் வர்ணித்து வைத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அந்த நகரத்துக்குள் செல்ல முடியாத ஒரு துர்நாற்றம் அடித்ததை அவர்கள் வர்ணித்திருக்கின்றார்கள். இப்படியாக இருந்த பொழுது அந்த பட்டணத்து மக்களோடு எல்லோருமே அவர்களை விட்டுவிட்டு ஓடியதன் பிற்பாடு குறவராக மாத்திரமல்ல, நீங்கள் சொன்னது போன்று ஒரு தாதியாக அந்த அம்மை நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களை பராமரித்தது யார் என்றால் இந்த ஜோசப் வாஸ் அடிகளாரும் அவருக்கு உதவியாக வந்த இன்னும் ஒரு குறவரும். ஏறக்குறைய பத்து ஆண்டுகளுக்கு பிற்பாடு அவருடைய பேரும் ஜோசப் டி கர்வாலோ என்பவர். இவர் இவருடைய மருமகன் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இவர்கள் இருவரும் இந்த நோயாளரை தேடிச் சென்று அவர்கள் அனாதைகளாக தன்னந்தனியாக இல்லங்களிலே கஷ்டப்பட்டு கொண்டிருந்த பொழுது அவர்களுக்கு மருந்து கொடுத்து உணவு ஊட்டி அவர்களை குளிப்பாட்டி அது மாத்திரமல்ல அவர்களை சுத்தம் செய்து அவர்களுடைய ஏனைய தேவைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்து அவர்களை பாதுகாத்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த கதை எங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது என்றால், ஒரு பௌத்த மகன் விஜிதாவெல்ல ராஜாவலி என்ற இங்கிரிசியான்கே கத்தாவை என்ற அந்த நூலிலே அழகாக பொறித்து வைத்திருக்கின்றார். எப்படி இந்த குருவாரவர் தன்னுடைய கத்தோலிக்கர்களுக்காக மாத்திரமல்ல, பௌத்த மக்கள், இந்து மக்கள், இன்னும் முஸ்லீம் மக்கள் எல்லோருக்காகவும் மனமுவந்து சேவை செய்து அவர்களை பாதுகாத்த வரலாற்றை மிகவும் திட்ட தெளிவாக அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது இவர் ஒரு குரவர் மாத்திரமல்ல, இவர் ஒரு தாதியாக, ஒரு தந்தையாக, ஒரு நல்ல மகானாக, அரசனாக அன்று அந்த மக்கள் மத்தியிலே பணிபுரிந்ததை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம், எமது அன்பு நேயர்களே, கிறிஸ்தவ அழைப்பென்பது ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டுப்படுத்தப்படுவது ஒன்றல்ல. சூழ்நிலை, தேவை இவற்றை அறிந்து செயற்படுகின்ற கிறிஸ்தவன் தான் உண்மையான நற்செய்தி அறிவிப்பாளனாக மாறுகின்றான் என்பதை இந்த விடயம் எங்களுக்கு விளக்கியிருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆம், ஜோசப் வாஸ் அடிகளார் எம் தாய் மண்ணிற்கு வந்த பிறகு இலங்கையின் பற்பல பகுதிகளிலே எவ்வாறு சேவையாற்றினார், எவ்வாறு தமது பணியை முன்னெடுத்தார், ஒரு குருவாக ஆன்மீக பணியை மட்டுமல்லாது சமுதாய தேவை அறிந்து அந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காக, அந்த சமூகத்தின் நல்வாழ்விற்காக தன்னை எவ்வாறு ஈடுபடுத்தி கொண்டார் என்பதை பற்றி இன்றைய விசுவாச தெளிவு நிகழ்ச்சியில் நாம் விரிவாக ஆராய்ந்திருந்தோம். இன்று உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் ஜோசப் வாஸ் அடிகளாரின் வரலாறுடன் உங்களை சந்திக்கின்றோம்.